Do the photo shoot.
எப்பவுமே போட்டோ
Biryani சண்டை பிடிக்காதீங்க, ஆட்டா இது SK Tamil வேர்ல்டுன்னு கேட்காதீங்க.
mutton biryani.
ஓகே, நான் வேற லெவலா. ஓகே, சந்திப்போம், பாய்.
பாய். மண் சட்டியும் மூணை பிடிச்சி.
இல்ல, மட்டனுக்கு மட்டன் பீஸ் இல்லை, சரி சரி வருங்க சொல்லல. பரவாயில்ல, ஆனா காசு கூட, அளவும் குறைவு, டேஸ்ட் கொஞ்சம் பார்த்துட்டு சொல்லுங்க. காணுங்க காணுங்க. இவ இவ நல்ல
நல்லா இருக்கு சோஃபா.
எல்லோ கலர்ல இருக்கு.
மற்றது வந்து ஓப்பன் பதினொன்று மணிலேருந்து மூணு மணி வரை.
பதினொன்னுல இருந்து மூணு வரை.
ஓ, பின்னேரம் என்ன பிரியாணி மூணுலேருந்து
ஏன் பின்னேரத்துல இருக்குது? அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். இன்றைக்கு நான் எங்க வந்திருக்கிறேன்னா, யாழ்ப்பாணத்துல ஸ்டான்லி ரோட்டில் இருக்கிற சிங்கை என்ற சாப்பாடு கடை ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். எல்லாரும் எடுத்து போட்டிருப்பீங்க, நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்க சாப்பாட்டின food review எப்படி இருக்குன்னு உங்களுக்கு food review கொடுக்கறதுக்கு, சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு என்னோட சேர்ந்து வீடியோ எடுக்கிறதுக்காக என் ஃப்ரெண்டும் வந்திருக்கிறா. கன நாளைக்கு பிறகு நான் அவாவோட என் ஃப்ரெண்ட்ஸோட வழியில வந்திருக்கிறேன். கனடாவுக்கு போட்டு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் அவையோட வந்திருக்கிறேன். இதுதான் அந்த கடை. பின்னுக்கு பாருங்க, ஒரு வீட்டின் செட்டப்ல தான் செய்திருக்கணும். நல்லா இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கும் அதுதானே எங்களுக்கு முக்கியம். உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஓகே, இவாதான் என் ஃப்ரெண்ட். ஹாய் சொல்லு.
ஹாய்.
விதுர் தான் நமக்கு பேர். உங்களை பேர் சொல்லுங்க விதுர் தான்.
என்ன பத்தி என்னன்னு நான் சொல்றேன். நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஃபர்ஸ்ட், அதால நாங்கள் வந்து இந்த ரெஸ்டாரண்ட், நான் தான் ஐடியா கொடுத்தேன் அந்த ரெஸ்டாரண்ட் வேணும்.
இவா ஓ, இவாக்கு புது புது ஐடியாஸ் தெரியும். எங்கெங்க என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு. இவா என்ன மாதிரி ஒரு ஃபூடி கேர்ள்ஸ் தான்.
சாப்பாடு இருக்கிற இடம் மட்டும் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. ஆனா பார்த்தா தெரியாது.
பார்த்தா அப்படித்தான் இருப்பா. உள்ளுக்கு போய் பார்ப்போம் இன்றைக்கு என்ன எப்படி சாப்பாடுகள் இருக்குன்னு.
ம் சரி.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க, இந்த பாதைக்காகலாம்.
இதாலே போகலாம், அதுலேயும் போகலாம்.
நல்ல பேக்ரவுண்ட்
பர்பிள் கலர். ஆனா போனுக்கு கேட்டேன், உங்களோட ஸ்கர்ட்டு கேட்டா.
இதுதான் அந்த கடை. சுத்தி காட்டுவோம் பிறகு.
ம்
இப்ப
கதைக்கணுமா என்ன அது?
எப்போ ஓப்பன் பண்ணீங்க?
மூணு மாசம் ஆச்சு.
கொஞ்சம்
மூணு மாசம்.
ஓ,
ஓகே. ஓனர் அவையல் இன்னொரு
அது இந்த நம்ம யாழ்ப்பாணத்தாங்க.
நீங்க துறக்க என்ன இங்க ஒர்க் பண்றீங்க?
ஆமாம்,
ஓகே, சரி.
மூணு பிரியாணி மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது.
பிரியாணி தான். ஆ
சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அப்புறம் ஒரு தம் பிரியாணி.
ஆ
மற்றது வந்து ஓப்பன் பதினொன்று மணிலேருந்து மூணு மணி மட்டும்.
பதினொன்னுல இருந்து மூணு வரை.
ஓ, பின்னேரம் என்ன பிரியாணி மூணுலேருந்து அங்கே சா பிரியாணி மட்டும்தான் இப்போதைக்கு.
ஏன் பின்னேரத்துல இருக்கிறீங்க? பிரியாணி மட்டும்தான்.
இப்போ நெக்ஸ்ட் மந்த் எல்லா சாப்பாடும் வர்ற மாதிரி அந்த பஸ் அந்த பஸ் ஐடியா பண்ணிட்டு இருக்காரு.
வரும். ஆ
நெக்ஸ்ட் மந்த் வந்தீங்கன்னா இதே மாறி போயிருக்கும் இன்னும்
ஆ ஓகே ஓகே ஓகே. பாப்போம் எப்படி இருக்கு சாப்பாடு.
சாப்பாடு.
உங்களோட தீம் நல்லா இருக்கு, பர்பிள் கலர்.
டீ நல்லா இருக்கு. பர்பிளும் ஒயிட்டும் நல்லா இருக்கு.
Thank you. Purple white, நாங்கள் பர்பிளாக நிற்போம்.
ஓ, உங்களோட ட்ரெஸ்.
ஆ, பர்பிள். இங்க கர்ச்சிப்பும் பர்பிள்.
ஓ, அப்போ உங்களோட பாஸுக்கு பர்பிள் விருப்பம் இல்லையா?
பொறுத்த வரைக்கும் தான் எல்லாமே நாங்கள் பர்பிள் பர்பிளாக எனக்கு ரொம்ப விருப்பம்.
ஆ
அந்த கான்செப்ட் இருக்கிறாங்க.
ஓகே, பாப்போமா. நன்றி.
நன்றிம்மா.
என்ன இப்ப அப்படியே நேரா வந்தா இதுல ஒரு சோஃபா இருக்கு. புதுசா கதைப்பா, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
நல்லா இருக்கு சோஃபா. நல்லா சோஃபா சோஃபா செட் பண்ணி அவன் இதுல எல்லோவும் இருக்கு.
ஜெலோ கலர்ல இருக்கு. அது நேர. ஓ, ஜெலோ கிரீன்
இங்கே நல்லா இருக்கு. ஃபேனும் போட்டு நீங்க வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உங்களுக்கு சோஃபா இப்படி
ரெஸ்ட் நல்ல சொஃப்டா இருக்கு. ஓகே, இருந்தா இவ்வளவு தானா?
அவ்வளோ.
ஓகே.
ஆனா நல்லா இருக்கு.
இதுக்குள்ள இனி என்ன வேணும்?
இதுக்குள்ள அந்த அலக்காட்டுறதுக்குரிய ஐட்டங்கள் இருக்கும்.
ஆ
அது வந்து விருந்து.
ஓகே.
இதுக்கு வந்து அலக்காட்டுறதுக்கு
நல்ல வேலை நாங்க வந்து திரும்பி போவோம். நீங்க இப்பயே சொல்றீங்க பதினொன்னுல இருந்து மூணு மணி.
நல்ல காலம் நாங்கள் வந்துட்டோம். அதே சரி. ஓகே, இது ஒரு சின்ன இது மாதிரி பூ பாஸ் இல்லாம இல்லாம நீங்கள் இதையும் பார்க்கணும்.
ஹேண்ட் வாஷ் பண்ண.
இது ஹேண்ட் வாஷ் பண்றது நீட்டா இருக்கும்.
ஆனா மிரரை காணும்.
நீ இந்த இதை வச்சிருக்கீங்க
இதுக்கு வேலை மழை பெய்யுது.
மிரர் வைக்க
மிரர் வைக்கல. இன்னும் அவ செய்யறதுக்கான வேலைகள் இருக்கு.
இருக்கு.
ஆனா அதுக்கிடையில நல்ல ரீச் ஆயிட்டு இந்த கடை.
ஓ, நாளையா
டிக்டாக், யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாத்துலேயும் இருக்கு.
யூடியூப் எல்லாமே இந்த கிழமை
ஓகே, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காது.
ரெண்டு வரணும். ரெண்டு பண்ணணும் வந்துட்டுருவாங்க.
சூடாக வந்திருக்கு பெப்சி. அது மண் கப்பில் தான் வந்திருக்கு. Thanks. இவ தான் எங்களோட அடுத்த ஃப்ரெண்ட். என்ன பேர் உங்களுக்கு?
சதுக்கா.
இவா விதுசா. நண்பர்.
அந்த இது பாருது ஆயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தா ஒரு சில்வர் தான் இருக்கு வந்துட்டேன்.
இல்லை, அதுக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இல்லை.
பத்தாயிரம் சில்வர் கோல்டு எல்லாமே இருக்கு செலக்ட்.
ம்
இவ இவ
நல்லா இருக்கு வீடியோ.
இவ அந்த சேவைக்கு ரொம்ப thanks.
இவ இன்னொரு ஃப்ரெண்ட் தான் இது. இவ நாங்கள் அவ வீடியோவில் காட்ட மாட்டோம், அவ கொஞ்சம் வடிவு கூட. அப்ப சொல்லுங்க, எப்படி இருக்கும் இது சாப்பாடு?
எதிர்பார்க்குற மாதிரி இருந்தா சந்தோஷம் தான்.
வருது வருது வருது,
வருது வருது வருது.
சரி வருது.
என்ன இது தண்ணியோ?
வந்துட்டது ஒரு போர்ஷன் பிரியாணி,
என்னது இது? மட்டன் பிரியாணி.
இதெல்லாம்
வெங்காயம் ஒன்று தான், வெங்காய சம்பல், கறி, கேசரி, என்ன வாழை இலையும் வந்திருக்குது.
ம்.
அப்படின்னா
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒன்றில் சாப்பிட முடியும். நாங்கள் நினச்சாங்க ரெண்டு இல்லை ரெண்டு பேர் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
இவேண்ட மெனு எங்கடையில் பிரியாணி மட்டும்தானே இப்போ இருக்குது. என்ன சிக்கனும் மட்டனும்.
நான் இலங்கையின் சிக்கன் எடுக்கிறோம்.
சிக்கன் பிரியாணி ஆயிரத்தி நூறுரூவா, மட்டன் ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. நாங்கள் நினைச்சாங்க எல்லாரும் ரெண்டு பேர் சாப்பிடலாம்னா நான் ஒரு ஆள் தான் சாப்பிடலாம். கொஞ்சம் ஒரு ஆளுக்களவான போர்ஷன் தான் இருக்குது. சரியா ரெடி ஆகிட்டேன் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் சரியாக போட்டுவோம். என்ன சிக்கனும் மட்டனும்? சிக்கன். ஓகே,
சதி லெக் பீஸோட தான் சாப்பிடுவா.
லெக் பீஸ்
அதுக்காக தான் எனக்கு சிக்கன்
ம், அதுக்கு தான் சிக்கன் வேணும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு
சரியா அது போட்டு டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க.
சிக்கன் பீஸ் லெக் பீஸ் மட்டும்தான், வேறு பீஸ் இல்லை.
வராது.
வந்துட்டா
மணி மணி
சரி, ஓகே, ஃபிஃப்டி.
பார்த்துட்டு சொல்லுங்க. காணுங்க காணுங்க.
சரி,
சதிக்கு டைம்
விதூரம் நான் இந்த பாரு லெக் பீஸ் அப்போ விதுரு போகுது.
இது இருக்குதா? சரி, ரைத்தா எல்லாம் டேஸ்ட் பண்ணி உண்மையை சொல்லணும்.
நான் மட்டன் சேவ் பண்ணுறேன்.
சரியா? எங்களோட யூடியூப் சேனல் நாங்கள் உண்மையை தான் சொல்லுவோம்,
நாங்கள் உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம்.
பிறகு வாழ ஏரியா.
பொய் சொல்ல அது பரவாயில்ல. அந்த அந்த பயம் எங்களுக்கு இல்லை. நல்ல வடிவா இருக்குது. இல்லை, நான் எங்களோட யூடியூப் சமையலுக்கு மாட்டோம் சுட்டி எரிப்பினோம்
என்ன சதி, என்ன
தண்ணி
சரி, என்ன மாதிரி கருத்து
சொல்லுங்க?
பயப்படாது.
சொல்லு.
இல்லை, சிக்கன் பிடிக்கல எனக்கு, வாய்ப்பில்லை.
இல்லை,
ஓ my God,
ஆனால் உண்மையா
பிரியாணி எப்படி இருக்கு?
இனிதான் ரிவ்யூ.
சரியா உண்மையை சொல்லுவா, பயப்படாத.
அவ சதிகா உண்மைதான் சொல்லுவா. அவ பயந்த ஒரு சுபாவம்
ஓ, அவ யாருக்கு பயப்படும்?
சிங்கப்பன்.
ஓகே சதி, என்ன சொல்றீங்க? ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு எப்படி இருக்கு?
நட்டம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு இந்த வாழை இந்த மண்டபம் அதில் தான் சாப்பாடு இல்லை,
நட்டம். சாப்பாடு டேஸ்ட் இல்லையன்றே
சிக்கன் மாவா இருக்குது.
சதி கலக்க போயிடும் அடிச்சு.
சரி, நைஸாக கூட்டி கொண்டு எல்லாம் வர இல்லை சரி. நீங்கள் மட்டன் பிரியாணிக்கு
சாப்பிட முடியும்.
சிக்கன் பிரியாணிக்கு தனியாக தான் முட்டை தந்திருக்கணுமா?
லைட்டாக மட்டன் பிரியாணி தரல. ஆனால் சதி சதி நல்ல மனசு
ஏற்கனவே சிக்கன் தான் முட்டை போடும்.
மட்டன் எஸ் மட்டன்
சதி நல்ல மனசுல பாதி முட்டை வச்சுக்கிட இது கோழி தானே. கொஞ்சம்
சதி சொல்றா சிக்கன் முட்டை போடுறதால தான் சிக்கன் பிரியாணிக்கு மட்டும் முட்டை வச்சிருக்கேன்.
சரி,
இந்த அழைப்பேஸ் இல்லை இல்லை,
என்ன இல்லை
ரைவனம் எடுத்துடும்.
சரி சரி
ரைவனம் இப்படி ரைவனம்
என்ன எதிர்பார்க்க
சிக்கன் பீஸுக்கு சண்டை பிடிக்கணும்.
என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க.
போய் எங்களோட யூடியூப் சேனல்ல பேரை சொல்லாம போவோம்.
பேரியாக்கா சோஸ் தரையா?
பெரிய ஒரு பிள்ளை என்ன சொல்லி
உண்மையா சரியான இல்ல,
ஜோஸ் வந்து வயசுக்குள்ள தருவாங்க.
கேட்போம்.
பிரியாணிக்கு தாரவ
என்ன சாப்பாடுக்கு சோஸ்
சும்மா இந்த வெங்காய சம்பளம் எல்லாம் கூட அதே
வேற எங்கேயாவது போவோம் வேணா.
சதியில ரியாக்ஷன் பாருங்க.
என்ன ஆரஞ்சுக்கு போய்
உண்மையா தான்.
என்ன எல்லாரும் வந்தாலும் மட்டன் செய்யும்
ஆனா கவனிப்பெல்லாம் நல்லா இருக்குது.
ஓ, இது பரிமாறும் முறைகள், மண் சட்டிகள், வாழை இலைகள்.
இதுக்கு தான் காசு, அதுக்கு தான் காசு. என்ன சொல்றீங்க?
அங்கேயும் கொஞ்சம் பேர் வந்திருக்கணும்.
நீங்க சாப்பிட
எங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான்.
நீங்க சாப்பிட
தெரியாம
நான் சாப்பிட போறேன்.
எங்களை பாவம்
நல்லா தானே.
என்ன அந்த சோடா விடுதலாங்க.
நான் கொஞ்சம் பரவாயில்லை. மட்டன் பிரியாணி கொஞ்சம் நல்லா இருக்கு. உண்மையா நீங்க சாப்பிட்டு பார்க்கல,
ம் இருக்கு இருக்கு கொஞ்சமே
சேர்ந்து போக மாட்டேன். ரெண்டு தான் எல்லாருக்கும் பாரு.
பரவாயில்லை.
இதுக்கு சோடா ஊற்றினால
ஆனால் காசு கூடுதல்,
ஆ அது போ
அது வேற லெவல்.
அளவும் குறைவு, டேஸ்ட் கொஞ்சம் பரவாயில்ல.
போமே
சிக்கன் பிரியாணி சரியான ஒப்பீனியன் கேட்டிருப்பீங்க. மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே,
மட்டன் உப்பு கைக்குது. அது உண்மையில உப்பு கைக்குது,
விதுர் சொல்றான், சொல்லுங்க.
உப்பு கைக்குது. நான் பாஸ்மதி ரைஸுக்காகத்தான் இந்த எவ்வளவு ஆயிரத்தி முந்நூறு.
ஓ, அதுதான் உண்டு. மற்றது சாப்பாடும் டப்புன்னு கொண்டு வந்து தந்துட்டு
ம் நாங்கள் வெயிட் பண்ணல. அது நல்ல மனசோட வெயிட் பண்ண வைக்காம கொண்டு
வெயிட் பண்ணல, ஏற்கனவே
செய்து வச்சிருந்தவங்க.
வந்து.
செய்து வச்சிருந்தோம், சுடே இல்லை. அதுதான் அது மாதிரி.
ம்
ஓகே, அடிச்சு கிளைக்க போயினோம். ஓகே
கேமராமேன் வயிறு எரியுதோ சாப்பிட்றோம். எனக்கு வீடியோ எடுக்க விட்டுட்டேன். சாப்பிடுங்க வந்து சரியா?
ஓகே,
இல்லை, மட்டனுக்கு மட்டன் பீஸ் இல்லை. சரி சரி, வருங்க சொல்லி
என்ன மட்டனுக்கு மட்டன் பீஸ் இல்லை.
சரி, மட்டனுக்கு மட்டன் பீஸ் இல்லை, பிரியாணி அரிசி மட்டன் கிடக்குது.
இது உங்களோட உங்களோட பக்கம் திரும்ப போது கரியணி பக்கம்.
நாங்கள் இப்போ ஜோஸ் மேய்க்கிற கஷ்டப்பட்டது அவைய சமையலை வச்சு தந்தவை.
இது சமையலுக்கு வச்சதை வேண்டி வச்சிருக்கோம்.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம்.
இல்லை, எனக்கு என்னடா அவர் வந்து கேட்க போனெல்லாம் வீட்டுல கழுவி கழுவி நல்லா கிடக்கு, நல்லா கிடக்கு.
பாருங்க, என்னடி மாமா இருக்கிறாங்க?
அப்படி சொல்லக்கூடாது, வீடியோ போகுது.
நான் சரி
வடிவா சொல்லுங்க.
வீடியோக்கு தானே சொல்றா.
சரி வீடியோவுக்கு சரியா நல்லா இருங்க. கேஜி அக்கா சொல்ல சொல்றா, அவ சொல்ல
இல்ல நான் சொல்லல.
மௌசி அக்கா சொன்னாங்க.
சரியா விது கட் பண்றேன்,
உட்காந்து
சிக்கன் எப்படி இருக்கு புதுசா?
நிப்பாட்டு.
சொல்லுங்க,
என்ன என்னத்துக்கு சொல்றீங்க? நாங்கள் பில் வந்திருக்கு எங்களுக்கு. அதுவும் இது இந்த பெட்டி என்ன பெட்டி என்று தெரியாது.
என்னத்துக்கு வந்தது?
என்ன பெட்டி?
ஓலைப்பட்டி.
என்ன விது ரோலப்பட்டி வடிவா சொல்லுங்க.
ஓலைப்பட்டியில் வந்து சரி சாரி சாரி தெரியாமல் ஓலைப்பட்டியில் வந்துருக்கு. கவனிப்பு மண் சட்டியும் ஓலைப்பட்டி.
எவ்வளோ வந்து?
பில் வந்து சிக்கன் பிரியாணி ரெண்டாயிரத்தி இருநூற்றி இருநூறு சாரி,
சரி, உங்களுக்கு என்ன நூறுரூவா தரவா?
இருநூறு ரெண்டு சொன்னாங்க.
மட்டன் பிரியாணி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, பெப்சி நானூற்றி ஐம்பது.
ம்
டோட்டலாக எங்களுக்கு நாலாயிரம் பில் வந்து கிடக்குது. நானூறு பேர் வந்தாங்க, நாலாயிரம் பில்.
சரியா? என்ன
சரி, நிலைமை கவலை.
பாவம் அந்த அண்ணா பார்க்கவே கொஞ்சம். அந்த அண்ணா நல்லா எங்களை கவனிச்சவர்.
ஆனால் சர்வீஸ் பண்ண வேலை கவனிச்சது எல்லாமே நல்லா இருந்தது.
அதான் அதுக்காக. ஓகே, நாங்கள் காசை கொடுப்போமே. சரி, சாப்பிட்டுட்டு போகிறோமே.
வெளியில போனோம்.
ஓகே, நன்றி அண்ணா.
நல்லா
நன்றி.
எங்களை வந்து மற்றவா வீட்டை வீட்டை போகிறதுக்கு தான் நோக்கமாக இருக்கிறாங்க தவிர எங்களை கவனிக்கிறாங்க இல்லை. போய்
ஓ, அவ வீடியோவும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் வந்து.
கொஞ்சம் கொஞ்சம் பேர்.
என்ன சாதி, நீங்க போக போறீங்களா?
ஆ எங்க போப்பீங்க?
போக போறீங்களா?
வீட்டு தானே?
ஓ, நீங்க வீட்டு ஜுனிக்கு போகிறோம். இவ வந்து ஜுனியில ஜப்னா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்டா?
இல்லடாப்பா, மூஞ்சியை பார்க்க டைம் ஆகுது.
இல்லை, பயோ பயோ மேத்ஸ் ஸ்டூடெண்ட் இல்லை நீ?
மேக்ஸோ கட்டிக்காரி, வேற லெவலா.
ஓ, மேத்ஸ் ஸ்டூடெண்டா? என்ன நீங்க நினைச்ச நீங்க?
ஓகே, சந்திப்போம், பாய்.
பாய்.
ஓகே, நாங்க இங்க சாப்பிட்டது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு, அதால நாங்க ஜூஸ் குடிக்கிறதுக்காக போறோம்.
நாங்க இப்போ ஒரேஞ்சு போகிறோம்.
நாங்க அங்க எங்கட ஓ
போண்டா எங்கட இருப்பிடமா நாங்கள் எழுதி இருக்கு. எங்களுக்கு அங்கே ஒரு கேக் கொண்டு இருக்குது. அதை எங்களுக்கு சாப்பிட தான் திருப்தி.
அப்ப நாங்க அங்க போய் எடுக்கிறோம். சரி,
ஹாய், நாங்க மறுபடியும் வந்துட்டோம். எங்க வந்துட்டோம்?
அங்க ஒரேஞ்சுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஒரேஞ்சுக்கு வந்த நாங்க. ஆனா ஒரேஞ்சு ஒரு புது இடத்தை கண்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு தான் வந்து பார்த்தேன் நாங்க. என்ன?
ஓ, கணக்க மாற்றம் வந்துட்டு. நான் வந்து கன நாள்.
ஓ, நானும் வந்து கனடா
ஓ, அப்ப நாங்க வந்து பார்த்தோம்னா மெர்சல் ஆயிட்டோம். வாங்க உள்ள போய் காட்டும்.
பலதே சும்மா கிடக்கு.
ஓ, வேற லெவல்ல இருக்கு, பார்த்தா அப்படி இருக்குது.
ஆனா பேக்ரவுண்ட் கேமராவில் பார்க்க நல்லா இருக்கு. நாங்க செல்ஃபில வரோம்.
ஓ, பேக் கேமரா நாங்க காட்டுறோம். இதுதான் நாங்க வந்திருந்து ஜூஸ் குடிக்கிற கடை.
முதல் வார இடம் இப்ப புதுசு
இது இப்படியே இதுக்கு ஆப்போசிட் ஆகி ஒன்று செய்து வச்சிருக்கிறோம். அந்த அண்ணா சொன்னார் எங்களுக்காக தான் நான் செய்திருக்கு. இங்க வாங்க பாரு.
இதுதான் இடம். First life is short, do the photo shoot.
Do the photo shoot.
எப்பவுமே போட்டோ ஷூட் இல்லைன்னா லைஃப் is short.
இதேதான்
இந்த இடம் தான் வேற லெவலா. ஆமா, இந்த செட்டப் வந்து அவியல் கேக் கட் பண்ற போட்டோ ஷூட் செய்யறதுக்காக தானே அந்த செட்டப்.
இதுதான் அந்த லோகோ, ஆரஞ்சு லோகோ.
ஒரேஞ்ச் ஒரேஞ்ச் கலர்லயே செய்திருக்கணும்.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு லோகோ இருக்கு. ஆர்ட் கலர்ஃபுல் ஆர்ட்
அப்படியே இங்க திரும்பினா வேற லெவல்
நைஸ் அப்படி இருக்குது.
மல்டி கலர்ல இருக்கு.
நல்லா இருக்கு.
போட்டோ ஷூட் செய்யறதுக்காக தான்.
நீங்க கேஜாகவும்
இங்க இதுல பாருங்க நல்ல கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாம் தொங்கும்.
ம்
இங்க ஒரு பானை மாதிரி செய்துதான் அதுக்குள்ள தொங்க விட்டுருக்கிறேன்.
ஃப்ளவர்ஸ் வச்சு
அது இதுலயும் ஒரு பெயிண்டிங் இருக்கு.
எஸ்,
ஓ, அங்கேயும் இருக்கு. இதுலயே ஒன்று இருக்கு பாருங்க, அந்த இலை மாதிரி தொங்க விட்டு.
கூடார மாதிரி எல்லாம் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்.
இதுல இருந்து எல்லாம் போட்டோ எடுக்கலாம், நல்லா இருக்கு. அப்புறம் இந்த ஒரேஞ்ச் இதுல பாருங்க லாம்பு வச்சிருக்கு.
ஆரஞ்சு இதுல நாம் எங்களோட பழைய காலத்தால் இப்போ ஒருத்தருமே யூஸ் பண்ண வேணாம்.
உண்மையாதான். இது இதுவும் ஒரு நல்ல பெயிண்டிங்.
ம்
மேல அந்த ஓலை அந்த ஈக்கு மாதிரி
இடம் நல்ல இடம்.
ஆ இப்படி ஊஞ்சலாடி காட்டுறேன்.
ஃபோட்டோ நீங்க ஊஞ்சல் ஆட போறீங்களே, சின்ன பிள்ளை ஊஞ்சல் ஆடுறா.
நல்ல ஐடியா. நான் கொஞ்ச நாள் வராம விட்டதால பாருங்க இவ்வளவு இதுன்னு.
எவ்வளோ மாற்றம்.
ஓகே, அங்க வெண் little things.
ம் என்ஜாய் the little things.
இதுல இருந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சு போட்டோக்கள் எடுக்கலாம்.
குடிக்கலாம்.
அப்படி ஏற இல்லாது.
ம்
இந்த சைட்டெல்லாம் பாருங்க, மேல அந்த இது மாதிரி செய்து ஈக்குகளால.
வெயிட், நான் அங்கால வரேன்.
இது நல்லா கூலா இருக்கும். இது என்ன வெக்க இருக்காது.
ம்
இந்த இதுகள் இருக்கிறதால வெக்க இருக்காது. வேற லெவல்ல. இது நைட் டைம் வந்தால் தான் இன்னும் நல்லா இருக்கும்.
நல்ல
ஜூஸும் சொல்ல தேவையில்லை, நாங்கள் ஒவ்வொரு காலம் ரிவ்யூ சொல்லியிருப்போம் தானே. ஓகே, இப்போ ஒரே ஒரு ஆள் தான் ஜூஸ் குடிக்க போகிறோம். இப்போ கேக் எடுக்கிறோம். இங்கே கேக் நல்லா இருக்கும். அப்புறம் கேக் நல்லா இருக்கும், கொஞ்சம் சாப்பிடு காட்டுறேன் நான். இது இருக்கும் படிக்கும், இது சாப்பிடு காட்டுவோம்.
கேக்கு கேக்குன்னு கேக்குன்னு எழுதினாலே பிடிக்கும்.
ம்
இல்லை நீங்க கேட்க பிடிக்குமான்னு சொல்றீங்க. ஏற்கனவே வந்து சாப்பிட்ற நாங்க தான் வேற லெவல்.
ஆ அவ அவக்கு பிடிச்சது.
இதுல என்ன ரிவ்யூ கொடுக்குறோம்?
இன்னொரு எங்களோட ஃப்ரெண்ட் இருக்கிறா, அவக்கு முள்ளுக்கரண்டியால் சாப்பிட பிடிக்கும், ஃபோர்க்கால சாப்பிட.
Oreo milk shake எப்படி என்ன ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நல்லது.
Oreo milk shake சொல்லியிருக்கிறா.
எல்லாமே ப்ரைஸும் குறைவு, நல்லது, குவாலிட்டியானது.
உண்மையா தான் வேற லெவல்ல இருக்கு. கட்டாயம் வாங்க. இந்த கடை எங்க இருக்குதுண்டா கோண்டாவில் ரோட்ல இருக்குது. மருதனாமடத்துல இருந்து கோண்டாவிலுக்கு போற ரோட்டில இருக்குது. இடப்பக்கத்துல ஒரேஞ்ச் ஜூஸ் பார் முன்னுக்கு ஒரேஞ்ச் கலர்ல போட் போட்டிருக்கோம். எனக்கு இந்த இடம் தான் ஹைலைட். நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஏன்னா அந்த சாப்பாடு கடையில வந்து சிங்கைய பற்றி சொன்னா என்ன விது, அவன் எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
மட்டன் பிரியாணியில என்ன கொஞ்சம் உப்பு உப்பு கூடிட்டுது. அது நாங்க போனான்ட்டு அப்படி
சிக்கன் பிரியாணி உண்மையிலேயே சிக்கன் மா மாதிரி தான் இருந்தது உண்மையிலே.
நாங்க உண்மையைத்தான் சொல்றோம். ஆஹ் எங்களுக்கு அவங்க முன்ன முன்ன தெரியவும் தெரியாது. எங்களோட ரிவ்யூவை நாங்க சொல்றோம். சிக்கன் பிரியாணி அந்த குவான்டிட்டியை கொஞ்சம் கூட்டிச்சினோம்னா அந்த ப்ரைஸுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். ஆனால் ப்ரைஸுக்கு ஏற்ற ஃபுட் இல்லை.
ஓ, குவாலிட்டியும் குறைவா இருக்கு, குவான்டிட்டியும் குறைவா இருக்கு. கொஞ்சம் அதை பார்த்தா ஓகேயா இருக்கும்.
இப்படி ஒரு இடத்த செட் செட்டப் பண்ணி விட்டுருந்தாலாச்சும் கொடுத்த காசுக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஓ, உண்மைதான்.
வாங்க, ஒரு ஒரு ஹோம் ஸ்டைலில் தானே இருந்தது, ரூமுக்கு சாப்பிட்ற மாதிரி.
ம் ஓ,
ஆனால் இந்த இடம் மாதிரி ரெஸ்டாரண்ட் மாதிரி இல்லை, ஒரு ஹோம் மாதிரி ஒரு சின்ன ரூம்ல எல்லாம் சாப்பிட்ற மாதிரி செட் பண்ணியிருந்தது. அது என்னென்ன செட் பண்ணே இல்லை. இப்போதான் பிரியாணி மட்டும் குடிக்கலாம்.
இனிதான் மிச்ச டிஷ்ஷஸ் வரும்.
மிச்செல்லாம் நெக்ஸ்ட் மந்த் செய்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தேன்.
இப்ப நாங்க இது சொன்னதுக்கான எங்கட எதிர்பார்ப்புகள் எப்படி இருந்தது?
ஓ, நாங்கள் நிறைய எதிர்பார்த்து கொண்டு போனாங்க.
ஆ
ஆனால் அது அவ்வளவுக்கு இல்லை.
ஓ, அதுதான் பிரச்சனை. ஓகே, அத இனி இனி தானே வளர்ந்து வருவினம், இன்னும் நல்ல இதுகள் செய்யலாம். இப்ப எங்கட வீடியோ பார்த்துட்டு அவைக்கு தெரியும் தானே என்னென்ன குறை நிறைகள் இருக்குதுண்டு.
ம் திருத்திக் கொள்வேன் நம்ம நினைக்கிறோம்.
ஆ
அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். அதுக்காக எங்களோட சண்டை எல்லாம் பிடிக்கணும்.
சண்டை பிடிக்காதீங்க, ஆட்டா இது எஸ்கே தமிழ் வேர்ல்டுன்னு கேட்காதீங்க. ஓகே, நாங்க குறை சொல்றதுக்காக இல்லை, எங்களோட ரிவ்யூவை சொன்ன நாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். விதுசா வந்திருப்பா. இனி சிலவளை தொடர்ந்தவா வருவா சில சில வீடியோஸுக்கு.
அப்போ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க.
சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி இவா.
I am Vidusha.
Bye.
Bye.